Miracles Astrology நேயர்களுக்கு வணக்கம். இந்த ஜோதிட வீடியோவில் கேதுவினால் ஏற்படும் கோடீஸ்வர யோகம் பற்றி பார்க்கலாம். ராகு கேது போன்ற இயற்கை அசுபரானாலும் கோடீஸ்வர யோகம் தரவல்லது. உங்கள் ஜாதகத்தில் இந்த யோகம் இருக்கிறதா என்று நீங்களே பார்த்து கொள்ளலாம். முழுதாக வீடியோவை பார்த்தால்தான் புரியும். கேது நின்ற ராசி அதிபதி ஆட்சியாகவோ அல்லது உச்சமாகவோ அல்லது வர்த்தகோமாகவோ இருந்தால் நீங்கள் ஒரு கோடீஸ்வர யோகம் உள்ளவர் என்று தெரிந்து கொள்ளலாம். கேது நின்ற அதிபதி உங்கள் லக்னத்திற்கு சுபராக இருந்தால் அவர் ஆட்சி உச்சம் பெற்றால் வறுமையில் இருந்தாலும் விரைவில் பணக்காரர் வரிசையில் இருக்கும் யோக ஜாதகம் என்று தெரிந்து கொள்ளலாம். கேது நின்ற ராசி அதிபதி நின்ற வீட்டின் அதிபதி மறையாமல் தான் இருக்க வேண்டும். கேது தசை அல்லது கேது நின்ற ராசியின் தசை அல்லது அது நின்ற வீட்டிற்கு அதிபதி தசை போன்ற காலகட்டங்களில் கோச்சாரமும் சப்போர்ட் செய்யும் காலகட்டங்களில் கோடீஸ்வர யோகம் வேலை செய்யும். இவர்களுக்கு வளர்ந்த பிறகு பணம் தட்டுப்பாடு வரவே வராது. பிறந்த குடும்பம் சாதாரண குடும்பம் என்றாலும் இவர்கள் காலத்தில் பொருளாதாரத்தில் உயர்ந்த நிலைமை அடைவார்கள். தனித்த சுக்கிரன் செல்வத்தை தருவார். தனகாரகன் என்று பெயரெடுத்த தனித்த குரு செல்வாக்கை மட்டும் தருவார். கேது ஆன்மீக பற்றுதலையும் சிந்தனைகளையும் தரக்கூடியவர். தனகாரகன் குரு பணத்தை தர வேண்டும் என்றால் இன்னொரு கிரக சேர்க்கை தேவைப்படுகின்றது. கேதுவுடன் குரு சேர்க்கையை கேழ யோகம் என்றும் கோடீஸ்வர யோகம் என்றும் சொல்வது உண்டு. இவர்கள் தசாபுத்தி காலங்களில் கோச்சாரமும் ஒத்துழைத்தால் அந்த காலகட்டங்களில் கோடீஸ்வர யோகம் வேலை செய்யும். குரு வலிமையானதா அல்லது கேது வலிமையானதா என்று பார்த்தால் குருவை விட கேது வலிமையானவர். ஆனால் கேதுவுடன் குரு இணைந்தால் தான் கேழ யோகம் ஏற்படும். குரு தசை 16 வருடங்கள், கேது தசையோ குட்டி தசை வெறும் 7 வருடங்கள் தான். அதற்குள் ஜாதகரை கோடீஸ்வரராக மாற்ற வேண்டிய கட்டாயம் அவருக்கு ஏற்படும். எனவே எடுத்த எடுப்பிலேயே வேகம் எடுப்பார். இங்கே பணத்தை மட்டும் பார்க்கிறோம். எனவே மற்ற சாதக பாதக பலன்களை பற்றி நாம் பேசவில்லை. செவ்வாய் தொடர்பு அல்லது சனி தொடர்பு நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ இருந்தால் பணம் தருவதில் கூடுதல் சிறப்பு உண்டு. மீண்டும் மற்றொரு ஜோதிட வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.